கனவில் கண்ட அத்தனையும் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏழரை சனியில் முதல் 5 ஆண்டுகள் கடந்த சூழலில் மிக சிறப்பான நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான சனிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குரு பகவான் ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானமாகிய 4இலிருந்து 5ஆம் இடத்திற்குள் செல்கிறார் மே 11ஆம் தேதி முதல் திருக்கணிதத்தின்படி. அதற்கு பிறகு அக்டோபர் மாதத்தில் உச்சம் பெறுகிறார். 6இல் வக்ரகதியில் திரும்பி பிறகு பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்கிறார். பொதுவாகவே நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வில மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அவரினுடைய நகர்வு என்பது மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான சிரமம், சிக்கல், தடை என அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்கும். ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய 5ஆம் இடத்தில் அமர்கிறார். 5ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருவது அதிர்ஷ்ட யோகங்களை உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடை தாமதங்கள், சிக்கல்கள் என அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் 5ஆம் இடத்தில் அமர்வதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, பாக பிரிவினை, உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஏற்பட மனக்கூடிய சங்கடம், குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஏற்பட்ட பிரிவு, பல்வேறு வகையான குடும்ப ரீதியான நெருக்கடிகள் போன்றவை விலகும். நீதிமன்ற வழக்குகள் மற்றும் பல்வேறு வகையான வெளியில் சொல்ல முடியாத பல பிரச்சனைகள் என பலவற்றிற்கு ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்திற்குள் இருந்து 2.5 ஆண்டுக்குள் நுழைந்திருக்கக்கூடிய உங்களுக்கு நிச்சயமாக குரு பகவான் மாற்றி கொடுக்க போகிறார். குரு பகவான் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் 5இல் அமர்ந்திருப்பதால் ஐயமின்றி பணிகளை மேற்கொள்வதோடு அனைத்து வகையிலும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது பல்வேறு வகையான துறைகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நிச்சயமாக இந்த வேளையில் சிறப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் கைகூடும். உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறப்பான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் நல்ல பல திட்டங்களை சிறப்பாக மேற்கொள்ள முடியும். பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்பு கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிடுபடியாக்குவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை, வியாபாரத்துறை, விவசாயத்துறை, போக்குவரத்து துறை, கணினித்துறை, ஏற்றுமதி இறக்குமதி துறை மற்றும் விளையாட்டுத்துறை, ஆசிரியர் துறை என பல்வேறு வகையான துறைகளில் உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணர்வதோடு அவற்றில் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் குரு பயிற்சியால் திட்டவட்டமாக கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க குரு பகவான். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். முழு சுபகிரகமான குரு பகவானினுடைய பார்வை இந்த வேளையில் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதை காட்டிலும் மிக சிறப்பாக ஜென்ம ராசிக்கு குரு பகவானின் சுப பார்வை இந்த தருணத்துல கும்பராசிக்காரர்களுக்கு கிடைப்பது மிக பெரிய அளவில் வரப்பிரசாதமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே மிக பெரிய அளவிலான தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் ஜென்மராசி 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் கும்பராசிக்காரர்களுக்கு குருவின் சுப பார்வை பல மடங்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிடைக்கிறது. குறிப்பாக ஜென்மராசிக்கு குரு பகவானின் சுப பார்வை கிடைக்கிறது. 9ஆம் பார்வையாக ஜென்மராசியை பார்க்கிறாருங்க. பாக்கியஸ்தான பார்வை ஜென்மத்தில் பதிவதால் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு பல வகையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்துமே தவிடுபடியாவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அத்தனை வகையான பணிகளிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும், சிக்கலாக இருந்தாலும், சிரமமாக இருந்தாலும் அவற்றை விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான். எனவே தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிட்டும். ஒன்பதாம் பார்வை பதிவதால் பல வகையில நன்மை நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ஐந்தாம் பார்வையை ஒன்பதாம் இடத்தில் பதிக்கிறாருங்க. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஐந்தாம் பார்வை பதிவதால் இந்த தருணத்துல பல்வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கிடைப்பதோடு மங்களகரமான சுப நிகழ்வுகள் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடும். மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை உறுதியாகவே தகர்த்தெறியக்கூடிய முதன்மையான யோகமும் உங்களை தேடி வரப்போகிறது. அதை காட்டிலும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் பார்வை 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் பதிகிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் உறுதியாகவே தங்களுக்கு பிடித்த விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் கிடைப்பதோடு சிறு முயற்சியில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நிரந்தர வருமானத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே எவ்விதமான சிக்கலும் இன்றி உங்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய சிறு முயற்சி எதுவாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலான தனலாபம் நிறைவாக தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கியவுடன் நிச்சயமாக ஆலங்குடி திருத்தலம் சென்று ஒரு முறை குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நல்ல ஆசீர்வாதமும் ரெட்டிப்பு நன்மையும் தங்களுடைய வாழ்வில் வலுவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களை தேடி நிச்சயம் வரும்.